நெக்ஸ்ட் உத்தரப்பிரதேஷ் அதிகமான டூரிஸ்ட் வரக்கூடிய ஸ்டேட் தமிழ்நாடு தான். உத்தரப்பிரதேசத்துக்கு ஏன் அதிகம் வர்றாங்கன்னா காசி, மதுரா, தாஜ்மஹால்லாம் இருக்கிறதுனால. தமிழ்நாட்டுக்கு ஏன் வர்றாங்கன்னா இங்க நாற்பதாயிரம் கோயில் இருக்கிறதுனால, ராமேஸ்வரம் உட்பட, மதுரை உட்பட, திருச்செந்தூர், பழனி உட்பட இந்த கோயில் இருக்கிறதுனால தான். அப்போ இதெல்லாம் நம்ம நாட்டுடைய பாரம்பரியம் இல்லையா, சின்னம் இல்லையா? இன்னைக்கு கூட இந்த தமிழ்நாட்டுல the largest employment provider யாருங்க? யார் அதிகம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார்? தமிழ் தமிழ்நாடு அரசாங்கம் இல்ல. நான் ஒரு கட்சியை மாத்திரம் சொல்லல, எந்த கட்சி வந்தாலும், பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் இவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்க முடியாது. பெரிய பெரிய கார்பரேட்ஸ் நோ, இல்ல small scale industry M S M E no. அப்புறம் யாருக்கு அதிகம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்கள் தான் தமிழகத்தில் மிக அதிகம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் நாங்க இதை பத்தி டெம்பிள் எக்கனாமிக்ஸ்னே ஸ்டடி பண்ணிருக்கோம். பழனி முருகன் கோவிலை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதை பற்றி ஆய்வு செய்து அங்க இருக்கிற பொருளாதாரத்துறை மாணவர்கள் வைத்துக் கொண்டு ஆய்வு செஞ்சா பிரமிக்குது. பழனி முருகனுடைய ஒரு வருஷ turn over thousand crores, thousand crores, you won't believe. ஆயிரம் கோடி ரூபாய் அங்க பழனி முருகனுடைய எக்கனாமிக்ஸ். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முன்னூறு கோடி. எப்படின்னா அந்த உண்டியல் வருமானத்தை நான் சொல்லல, உண்டியல் வருமானம் எங்கே போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், அதை பத்தி நான் பேசல. அந்த பழனி முருகன் கோவில் இருப்பதனாலேயே எவ்வளவு பக்தர்கள் வர்றாங்க, எவ்வளவு ஆட்டோ, எவ்வளவு லாட்ஜ், எவ்வளவு ஹோட்டல், எவ்வளவு பேருடைய வாழ்வாதாரம், எத்தனை கடைகள். ஒவ்வொரு பக்தனும் அங்க வந்த இடத்துல ஒரு முன்னூறு ரூபாய் செலவழிக்கிறான், ஐநூறு ரூபாய் செலவழிக்கிறான்னா எவ்வளவு பிரம்மாண்டமான தொகைன்னு கணக்கு போட்டா தௌசண்ட் குரோர்ஸ் இன் இயர்னா பிரமிப்பு கூட்டம். அப்ப நீங்க பழனி முருகனை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவங்க அவரை கடவுளா பார்க்காதீங்க, ஒரு தௌசண்ட் குரோர் கம்பெனியுடைய எம்டியா பாருங்க, managing director of thousand crore company, public limited company அப்படி பாருங்க. தௌசண்ட் குரோர் கம்பெனி அதனுடைய எம்டி பழனி முருகன். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனால் ஆயிரம் கோடி பொருளாதாரத்தை உருவாக்கி இருக்கிற அந்த பழனி கோயில் சாம்ராஜ்யம் போட்டு இந்திய அரசாங்கம், மைய மாநில எந்த அரசாங்கத்தாலே அதை செய்ய முடியாதுங்க. அவ்வளவு பொருளாதாரத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. எம்டினா அவர் டைய கைய கழுத்துல கட்டுவாரு, முருகன் இடுப்புல கட்டிருக்காரு டை, அவ்வளவுதான் வித்தியாசம்.